ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஆயிலிய நட்சத்திர நேயர்களே, ஆயிலிய நட்சத்திர நேயர்களே, நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்யணும், யாரை யார் பார்க்கணும், ஒரு என்ட்ரிக்கு அப்ளிகேஷன் போடணும், ஒரு ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போடணும், வெளிநாட்டுக்கு அப்ளிகேஷன் போடணும், ஒரு பெரிய நபரை சந்திக்கணும், இல்லை பொண்ணு பார்க்க போகணும், இல்லை மாப்பிள்ளை பார்க்க போகணும், சித்திரை நட்சத்திரம் கையில் எடுங்க. நீங்க சித்திரையில ஆரம்பிச்சீங்கன்னா சூப்பருங்க, சூப்பர், அந்த காரியம் கைகூடும். அந்த சித்திரை நட்சத்திர அன்னைக்கு வில்வ மரத்தை நடுங்க ஒரு சிவன் கோயில்ல. அந்த வில்வ மரத்துல அந்த வில்வ இலைய பறிக்கணும், அன்னைக்கு தான் பறிக்கணும். விஸ்வகர்மான ஒரு சாமி இருக்கு. அந்த சாமி ஒரு சைட்ல ஒரு சைட்ல வில்வ இலை ரெண்டையும் லேமினேஷன் பண்ணி சிவன் கோயில போய் அதை பூஜையில வைக்கணும். அதை எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கணும். நீங்க ஒரு என்ட்ரிக்கு போறீங்க, இல்லை யாராவது சந்திக்க போறீங்க, திடீர்னு போறீங்கன்னா இதை கொண்டுட்டு போங்க, கண்டிப்பாக வெற்றி அடையும். அப்படின்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சரிங்க சாமி எனக்கு யாராவது ஆளு வேணும், இதுக்கு என்ன வழி இருக்கு நீங்க கேட்கலாம். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வெத்தலை பாக்கு விற்கிறவங்க, ஆசாரி, நல்லா கேட்டுக்கங்க, வெத்தலை பாக்கு விற்கிறவங்க, ஆசாரி, இந்த தரகு வியாபாரம், அதாவது ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவங்க உங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல கண்டிப்பாக இருப்பார்கள். நீங்கள் அவர்களை அழைத்து கொண்டு நீங்கள் சென்றால் அந்த காரியம் வெற்றி. நீங்களும் உங்க வாழ்க்கையில சாதிக்க போறீங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.